உங்களுடைய வாழ்க்கை குறித்து தேவனுடைய திட்டத்தை எவ்வாறு கண்டுபிடிப்பது? ஒரு வார செய்தி தொடர். உங்களுடைய மனம் புதிதாக்கப்படட்டும். என்னுடைய கடந்த இரண்டு செய்திகளில் முதல் இரண்டு அடிகளை குறித்து நான் விளக்கமாக சொன்னேன். முதல் அடி, தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியாய் உருவாக்கும்படி இடம் கொடுக்க வேண்டும். இரண்டாம் அடி, நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் இந்த இரண்டு அடிகளையும் எடுத்து வைக்கும் பொழுது தேவன் நம்முடைய மனதை புதிதாக்க ஆரம்பிக்கிறார். அவர் நாம் சிந்திக்கிற விதத்தையே முற்றிலும் மாற்ற ஆரம்பிக்கிறார். பிறகு நம்முடைய புதுப்பிக்கப்பட்ட மனதிற்குள் அவர் நம்மை குறித்த தம்முடைய சித்தத்தை மூன்று படிப்படியான தொடர்ச்சியான கட்டங்களில் வெளிப்படுத்துகிறார். முதலில் நன்மையான சித்தம், பிறகு இரண்டாவதாக விரும்பத்தக்க பிரியமான சித்தம், மூன்றாவதாக பரிபூரணமான சித்தம். வேறு வார்த்தைகளை சொன்னால், தேவனுடைய சித்தத்தை குறித்த வெளிப்பாட்டில் நாம் தொடர்ந்து முன்னேறி செல்லும் பொழுது அது இன்னும் இன்னும் மேம்பட்டதாக மாறிக்கொண்டே போகிறது என்று சொல்ல வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மனதின் சுபாவத்தை குறித்து இன்னும் முழுமையாக இன்று நான் விளக்கி சொல்லப் போகிறேன். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனங்களில் பவுல் என்ன சொன்னார் என்பதை குறித்து நேற்று நாம் பார்த்தோம். நம்முடைய மனம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து இரண்டாம் வசனத்தில் அவர் எழுதியிருக்கிறார். இப்பொழுது நான் அடுத்த வசனத்தை வாசிக்கப் போகிறேன். காரணம், நம்முடைய மனம் புதுப்பிக்கப்படும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் விளக்கி சொல்கிறது. அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்கிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மனதின் நான்கு அடையாளங்களை இன்று நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். இந்த அடையாளங்களை நான் எடுத்து சொல்லும் பொழுது அது உங்களுடைய மனதின் நிலையை சீர்தூக்கி பார்ப்பதற்கு உதவியாக இருக்கும். எவ்வளவு தூரம் உங்களுடைய மனம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் எந்தெந்த இடங்களில் அது புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கு இது உங்களுக்கு உதவிகரமாயிருக்கும். முதலில், புதுப்பிக்கப்பட்ட மனம் சுயநலமானதா இருக்காது. அது தேவனை மையமாக கொண்ட ஒன்றாக இருக்கும். எனக்கு இது வேண்டும், இதுதான் சரி என்று நான் நினைக்கிறேன், நான் இப்படித்தான் உணர்கிறேன் என்ற வார்த்தைகளால் இனி அது நடத்தப்படுவதில்லை. மாறாக தேவனுடைய மதிப்பீடுகள், தேவனுடைய நோக்கங்கள் மற்றும் தேவனுடைய குறிக்கோள்களால் அது நெருக்கி ஏவப்பட்டு நடத்தப்படும். நம்முடைய தனிப்பட்ட விஷயங்களை காட்டிலும் இப்பொழுது இவை நமக்கு மிகவும் முக்கியமானதாக மாறிவிடும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை காண்பிக்கும்படி ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே பவுல் சொல்கிறார், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். கடைசி வார்த்தைகளை கவனியுங்கள். எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று இது சொல்கிறது.
இதுதான் புதுப்பிக்கப்பட்ட மனதின் உந்து சக்தியாக இருக்கிறது. தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்களை மட்டும் செய்வதே அதன் வாஞ்சையும் நோக்கமுமாய் இருக்கிறது. இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் உண்டாகப் போகிறது, இதிலிருந்து எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்று அது கேட்காது. இதனால் தேவனுக்கு மகிமை உண்டாகுமா என்று தான் அது கேட்கும். திரும்பவும் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கர்த்தருடைய ஜெபத்தில் நாம் இவ்வாறாக ஜெபிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. இந்த ஜெபத்தை நான் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலேயே நாம் நம்முடைய சுய சித்தத்தை மறுக்கிறோம், நிராகரிக்கிறோம். அதாவது என் சித்தமா தேவனுடைய சித்தமா என்று வரும்பொழுது என்னுடையதல்ல, தேவனுடைய சித்தம் மட்டுமே செய்யப்படட்டும் என்ற அர்த்தத்தில் நீங்கள் சொல்கிறீர்கள். இது புதுப்பிக்கப்பட்ட மனதின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. பிறகு இந்த புதுப்பிக்கப்பட்ட மனம் இந்த பூமியை குறித்த தேவனுடைய மையமான நோக்கத்தோடு ஒரு தீர்மானத்தின் மூலம் தன்னையே இணைத்துக் கொள்கிறது. அது என்ன? உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்பதுதான். அது புதுப்பிக்கப்பட்ட மனம் தேவனுடைய ராஜ்யம் நிறுவப்படுவதை நோக்கியே தன்னை நிலைநிறுத்துகிறது. புதுப்பிக்கப்பட்ட மனதின் இரண்டாவது அடையாளம் தற்பெருமை கொள்ளாது, தனக்கு லாபமானவைகளை நாடாது. நம்மை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி நாம் எண்ணக்கூடாது என்று பவுல் எழுதிய ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் ஏற்கனவே பார்த்தோம். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிப்போம். இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களிடம் பேசுகிறார். நாம் அதை கவனிப்போம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களை கிட்ட வரச் செய்து, புறஜாதியாருடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமான அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இது புதுப்பிக்கப்பட்ட மனதின் இன்னொரு தனித்தன்மையுள்ள அடையாளமாகும். அது ஆளுகை செய்யும்படி அல்ல, மற்றவர்களுக்கு ஊழியம் செய்வதற்கான வழி வாய்ப்புகளை தேடும். என்ன வாங்கலாம் என்று அல்ல, என்ன கொடுக்கலாம் என்பதற்கான சந்தர்ப்பங்களை அது தேடும். மற்றவர்கள் தனக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இயேசு கிறிஸ்து வரவில்லை. மற்றவர்களுக்கு ஊழியம் செய்யும்படி தன் ஜீவனையே கொடுக்கும்படி அவர் வந்தார். புதுப்பிக்கப்பட்ட மனம் இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்காட்டாக கொண்டு அவரையே பின்பற்றுகிறது. இன்றைய நவநாகரிக கலாச்சாரத்திலே பணியாளனாய் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே பெரும்பாலானோரால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு தாங்களே எஜமானாக இருக்க விரும்புகிறார்கள்.
ஒவ்வொருவரும் தங்களுடைய தனிப்பட்ட உரிமைகளை நிலைநாட்டவே விரும்புகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய பாணியிலே தங்களுடைய வாழ்க்கையை நடத்த விரும்புகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களையே நாடி தேடுகிறார்கள். ஆனால் இது புதுப்பிக்கப்பட்ட மனதின் நிலை கிடையாது. காரணம், எனக்கு என்ன கிடைக்கும் என்று புதுப்பிக்கப்பட்ட மனம் கேட்காது. என்னால் என்ன கொடுக்க முடியும் என்பதை குறித்துதான் புதுப்பிக்கப்பட்ட மனம் எப்பொழுதும் சிந்திக்கும். அது தன்னையே உயர்த்தி கொள்ளும்படி நாடாது. அது தன்னையே தாழ்த்தும் மிகப்பெரிய சுவிசேஷகர் மூடி தன்னை குறித்து இவ்வாறாக சொன்னார். அவர் சொன்னார், தேவன் தம்முடைய நல்ல ஈவுகளை அலமாரிகளில் வரிசையாக ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் சிறந்த ஈவுகளை மேலடுக்குகளில் வரிசைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றுதான் நான் வாலிபனாக இருந்தபோது சிந்தித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அதற்கு அப்படியே நேர் எதிரான ஒன்றை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். சிறந்தவைகள் கீழ் அடுக்குகளில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அவைகளை மேலே எட்டி எடுக்க முடியாது. அவைகளை எடுக்கும்படி நீங்கள் கீழே குனிந்தாக வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மனதின் மூன்றாவது அடையாளம், அது யதார்த்தமானது, நிதானமானது, தெளிந்த சிந்தையுள்ளவர்களாய் நாம் சிந்திக்க வேண்டும் என்று ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பவுல் சொல்வதை நாம் சற்று முன் பார்த்தோம். இன்னொரு மொழிபெயர்ப்பு நிதானம் என்ற அர்த்தத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறது. நிதானம் என்ற வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. புதுப்பிக்கப்பட்ட மனம் நிதானமானது, யதார்த்தமானது. இது இரண்டு வகையான உச்சக்கட்ட மனநிலைகளை தவிர்க்கிறது. ஒரு புறம் பொய்யான மாயையான சந்தோஷங்களை விரும்பி கற்பனை செய்து பார்க்கிற மனநிலை, இன்னொரு புறம் தன்னையே குறைவாக மதிப்பிட்டு கொண்டு மனசோர்வுக்குள்ளாகிற மனநிலை. புதுப்பிக்கப்பட்ட மனம் இவ்விரண்டையும் தவிர்த்து விடுகிறது. வாலிப வயதில் பிள்ளைகளை வைத்திருப்போர் இதை சீக்கிரமாய் புரிந்து கொள்வார்கள். வாலிப மனதின் பிரச்சனைகள் ஒன்று, அது பகல் கனவு காண்பதிலும் பொய்யான மாயான சந்தோஷங்களை விரும்பி கற்பனை செய்து பார்க்கிற மனநிலைக்குள்ளும் சுலபமாக சிக்கிக்கொள்கிறது. யதார்த்தமாய் சிந்திப்பதற்கு, வாழ்க்கை குறித்த உண்மைகளை நேருக்கு நேராய் எதிர்கொள்வதற்கு, தங்களுடைய தனிப்பட்ட ஆளுமையை குறித்த உண்மைகளாய் எதிர்கொள்வதற்கு ஒரு வாலிபருக்கு கடினமாக இருக்கிறது. இந்த வாலிபர்களிடத்தில் நாம் பொறுமையை காக்கும்படி தேவன் நமக்கு கிருபை கொடுக்கிறார் என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் இது ஒருபோதும் பக்குவமடைந்த நிலையின் அடையாளமாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பக்குவமடைந்து முழு வளர்ச்சியடைந்த ஒரு மனம் பொய்யான மாயையான சந்தோஷங்களை விரும்பி கற்பனை செய்வதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாது. மறுபக்கத்தில் வாலிப மனதின் இன்னொரு பொதுவான பிரச்சனை, அது மிகவும் சுலபமாக மன சோர்வுக்குள்ளாகி விடுகிறது. ஒரு வாலிபனோ அல்லது வாலிப பெண்ணோ அடிக்கடி தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள், சிறைப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களை மிகவும் குறைவாக மதிப்பிட்டுக் கொள்கிறார்கள். இதனால் கடுமையான மனச்சோர்வு அவர்களுக்கு உண்டாகிறது. இது புதுப்பிக்கப்பட்ட மனதின் அடையாளமாகாது. என்னுடைய வாழ்க்கையில் நானே தனிப்பட்ட விதத்தில் மனச்சோர்வின் பிரச்சனைகளோடு பல பல வருடங்களாக போராடி இருக்கிறேன். முடிவில் தேவன் பல காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தினார். என்னுடைய மனதிற்கு நான் தான் பொறுப்புள்ளவனாயிருக்கிறேன். எதிர்மறையான சிந்தனைகளுக்கு நான் இடம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. என் மனதை நான் தான் சீர்திருத்தி ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதை தேவன் எனக்கு காண்பித்தார். நான் சிந்திக்கிற விதத்தை நான் தான் மாற்றத்திற்கு உட்படுத்த வேண்டும். நான் இதை செய்தபொழுது மிகவும் பயங்கரமான அந்த மனச்சோர்வின் பிரச்சனையிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டேன். ஆக நிதானமாய் செயல்படுவதும் யதார்த்தமாய் சிந்திப்பதும் புதுப்பிக்கப்பட்ட மனதின் மூன்றாம் அடையாளமாக இருக்கிறது. புதுப்பிக்கப்பட்ட மனதின் நான்காவது அடையாளம், அதை புரிந்து கொள்வது என்பது எப்பொழுதுமே நமக்கு சுலபமாக இருக்காது. நாம் திரும்பவும் பவுல் எழுதிய வார்த்தைகளை ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். அவர் சொல்கிறார், தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளித்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவர்களாய் நாம் எண்ண வேண்டும். புதுப்பிக்கப்பட்ட மனம் தேவன் பகிர்ந்தளித்த விசுவாச அளவின் வரையறைக்குள்ளே தான் தங்கியிருக்கும். உண்மையற்ற ஒன்றை குறித்து தனக்கு விசுவாசம் இருப்பதாக அது அறிக்கை செய்யாது, உரிமை பாராட்டாது. அது யதார்த்தமில்லாத விஷயங்களை குறித்து, நிஜமல்லாத விஷயங்களை குறித்து மேன்மை பாராட்டாது, அறிக்கை செய்யாது, உரிமை பாராட்டாது. ஒரு ஊழியக்காரனாய் நான் நிறைய பேரை சந்தித்திருக்கிறேன். அவர்களிடம் நான் பார்த்த பெரிய பிரச்சனை இதுதான். அவர்கள் தங்களுக்குள் நிஜமாய் இருக்கிறதை விட அதிகமான விசுவாசம் இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். தேவன் எனக்கு இதை செய்ய போகிறார், அதை செய்ய போகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது நடப்பதில்லை. பிறகு அவர்கள் சோர்ந்து போகிறார்கள், மனச்சோர்வுக்குள்ளாகிறார்கள். சில நேரம் அவர்கள் தேவன் மீது குற்றம் சொல்கிறார்கள். இந்த பிரச்சனை என்னவென்றால், தேவன் பகிர்ந்தளித்த விசுவாசத்தின் அளவையும் தாண்டி அதற்கும் அப்பாற்பட்டு சென்று விட்டார்கள். தேவன் ஏன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார் என்பதற்கான காரணத்தை என்னுடைய அடுத்த செய்தியில் நான் சொல்லப்போகிறேன். தேவனுடைய நோக்கங்களை சரியாய் புரிந்து கொண்டு அவருடைய நோக்கங்கள் மற்றும் இலக்குகளோடு நாம் இசைந்து செல்வோம் என்றால், அப்பொழுது தேவன் நமக்கு பகிர்ந்தளித்திருக்கிற விசுவாசமே உண்மையில் நமக்கு தேவையான போதுமான விசுவாசம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். தேவன் நமக்கு பகிர்ந்தளிக்கிற விசுவாசத்தை காட்டிலும் அதிகமான விசுவாசம் நமக்கு தேவைப்படாது. நாம் ஒவ்வொருவருக்கும் தேவையான விசுவாசத்தையே தேவன் நமக்கு பகிர்ந்தளித்திருக்கிறார். ஆனால் மற்றவர்கள் மத்தியில் தங்களை ஆவிக்குரியவர்களாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். உண்மையில் அவர்களால் என்ன விசுவாசிக்க முடியுமோ அதை காட்டிலும் அதிகமாக விசுவாசிக்க முயற்சிப்பதைப் போல அவர்கள் தங்களையே காட்டிக்கொள்கிறார்கள்.
இது பல வகையான பிரச்சனைகளுக்கு நேராக நடத்துகிறது. சுகத்திற்கான விசுவாசம் தங்களுக்குள் இருப்பதாக சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் எந்த சிகிச்சையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அவர்களுக்கு சுகம் உண்டாகாது. பாருங்கள், விசுவாசம் எப்பொழுதுமே தாழ்மையானது. இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுவதை குறித்து பேசுகிற ஒரு முக்கியமான வசனத்தை நாம் பார்ப்போம். ஆபகூக் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, இதோ தற்பெருமை கொண்டவனை பாருங்கள், அவனுடைய ஆத்துமா அவனுக்குள் நீதியானதாக இருக்காது, ஆனால் நீதிமான் தன் விசுவாசத்தினாலே வாழ்ந்திருப்பான். நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் மொழிபெயர்ப்பு. கிங் ஜேம்ஸ் மொழிபெயர்ப்பு இதை இவ்வாறாக சொல்கிறது, இதோ தன்னைத்தானே அகங்காரமாய் உயர்த்திக் கொள்கிறவனுடைய ஆத்மா அவனுக்குள் நேர்மையானதாக இருக்காது, ஆனால் நீதிமான் தன் விசுவாசத்தினாலே வாழ்ந்திருப்பான். இதை எந்த மொழிபெயர்ப்பில் வாசித்தாலும் ஒன்றை நாம் பார்க்க முடியும். தன்னைத்தானே உயர்த்திக் கொள்கிற தற்பெருமையும் அகங்காரமும் கொண்டிருக்கிற நியாயமற்ற விதத்தில் உரிமை பாராட்டுகிற ஆத்மாவில் விசுவாசம் இருக்காது. விசுவாசம் தாழ்மையானது. விசுவாசத்தில் பெரிய நானும் சிறிய தேவனும் என்ற ஒரு நிலை இல்லை. மாறாக விசுவாசத்தில் பெரிய தேவனும் சிறிய நானும் என்ற சரியான நிலைதான் இருக்கிறது. எனவே தேவன் பகிர்ந்தளித்திருக்கிற விசுவாசத்தின் எல்லைக்குள் தான் நாம் செயல்பட வேண்டும். ஆமென்.